பல பேருடைய கை சேர்ந்து தான் அகரம் நடத்திட்டு இருக்கு. நாங்க நடத்துறோம் மட்டும் தயவு செஞ்சு நடக்காதீங்க.
நான் இவ்வளவு போராட்டம் பண்ணாதான் அவன் சூர்யா இருக்கிறான், அப்புறம் கார்த்தி இருக்கிறா, கார்த்திக்கு ஒரு பொண்ணு படுத்திருக்கா, அதை மிரட்டிட்டு இருக்கிற பொண்ணு.
கோயிலுக்கே போக மாட்டேன், நான் கும்பிட மாட்டேன். ஆனா நீங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து பப்ளிக் எக்ஸாம் நடத்துனீங்கன்னா நான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன்னு சொல்றேன்னா அவருடைய வைராகியம் எப்படிப்பட்டது.
கிராமத்தை பிறக்கிறதோ ஏழையாக பிறக்கிறதோ படிக்காத தாய் பிறக்க குழந்தையா பிறக்கிறது பாவம் சாவம் நினைத்தால் அது வரம்.
எனக்கு இன்னும் ழாவே சரியா சொல்ல வரலங்கிற ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கு. அட்லீஸ்ட் என் பொண்ணுக்காவது ஒழுங்கா தமிழ் சொல் கற்றுக் கொடுக்கணுங்கிற பயமும் ஆர்வமும் பொறுப்பும் இப்போ ஜாஸ்தியா இருக்கு. தம்பி ஜெயக்குமார், நீ இது வரைக்கும் ஒன்றும் சாதிக்கல, நிறைய சாதிக்கணும், உங்களை தான் நம்பி இருக்கோம் நாங்கெல்லாம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுநூத்தி ஐம்பது கிராமம் நீ மே வேற லெவல்ல வந்துடும்.
ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நான் வந்து என்னை பற்றியே சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஏன்னா பத்திரிகையாளர் தான் மீடியா நண்பர்கள் அடிக்கடி பார்க்குறாங்க. என்னை ஏன் உதாரணம் சொல்கிறேன்னா, நான் ஒரு பங்கு, நீங்கள் நூறு மடங்கு வாழ்க்கையில் பெருசாக வரலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஒவ்வொரு தடவையும் நான் என்னையே உதாரணம் சொல்கிறேன். எனக்கு முன்னோடியாக இருந்த மகத்தான கலைஞர்களெல்லாம், சரித்திரம் படைத்த கலைஞர்களெல்லாம் எழுபது வயதில் போயிட்டாங்க, எழுபத்தி ரெண்டு வயதில் போயிட்டாங்க. அவங்கெல்லாம் உலக புகழ் பெற்ற கலைஞர்கள்லாம் அவ்வளோதான் அவங்களால வாழ முடிஞ்சது. அதுலேயும் அறுபத்தஞ்சு வயசுலேயே அவங்க உடம்பு ரீதியாக பிரச்சனைகள்லாம் வந்துடுச்சு. நான் மகாபாரதம் படித்து பேச ஆரம்பிக்க போது அந்த எனக்கு எழுபத்தி நாலு வயது முடிந்து விட்டது. எழுபத்தி நாலு வயசில் உங்கள் அம்மா அப்பா பேரை கெடுத்துற மறந்து போகும். அந்த அளவுக்கு எழுபத்தி நாலு வயசுல பேசுவதற்கு முன்னாடி நாலரை வருஷம் அதை பற்றி ஆராய்ச்சி செய்து அந்த நிகழ்வை நடத்தினேன். அதுக்கு முன்னாடி அறுபத்தி ஏழு வயதில் கம்பராமாயணத்தை ஒரு ஓராண்டிலே பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது பாடலுள்ள கம்பராமாயணத்தை ஓராண்டு ஆய்வு செய்து அதை நூறு பாடல் வழியாக மொத்த ராமாயணத்தையும் செய்து முடித்தேன். இதெல்லாம் வந்து சாதனையாக நீங்கள் பிரித்து பார்க்காதீங்க. உலகளவில் வச்சு பேசும்போது கம்பராமாயணம் என்ற மாபெரும் காவியத்தை ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் உலகத்தில் இதுவரை யாருமே பேசுகிறதில்லை என்று சொல்கிறார்கள். ரெண்டு மணி இருபது நிமிஷத்தில் நூறு பாடல் வழியாக பேசியதும் இல்லை சொல்கின்றார்கள். ஒரு பேப்பர் ரெஃபரன்ஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சொட்டு தண்ணி குடிக்காமல் பேசியது யாரும் இல்லை என்று சொல்கிறார்கள். அது மாதிரி ராமாயணத்தை போல மகாபாரதம் என்பது நாலு மடங்கு பெரிய மாபெரும் காவியம். இந்த நாலு மடங்கு பெருசு நாலரை வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதே போல் ரெண்டு மணிக்கு இருபது நிமிஷம் பேசி இப்போ பத்தாயிரம் டிவிடி போட்டு உலகம் பூரா போயிட்டு இருக்குது. இதுக்கு என்ன அடிப்படை என்று பார்த்தால் நீங்கள் உடம்பை பேண வேண்டும். உடம்பை நீங்கள் பாதுகாக்க, இந்த முகம் இந்த கை கால் தான் உங்கள் அடையாளம். இதை தவிர்த்துட்டு பார்த்தா நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான். உடம்பை நீங்கள் பேண வேண்டும். உடம்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து இப்போ உட்கார்ந்துருக்கிற பெரியவர் வந்து அவருக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது. இன்னும் ஓவியம் வரையணும்னு ஆசைப்படுறேன், ஒரு மணி நேரத்துக்கு மேலே ப்ரெஷர் பிடிச்சா விரல வீங்கிடுது, அதனால் வேண்டாம் என்று என் மகள் சொல்லியிருக்கிறான்னு சொல்றார். தொண்ணூற்றி ரெண்டு வயது இன்னும் வரைய வேண்டும் என்று சொல்கின்றார்.
அவர் வந்து மயிலாப்பூர் உள்ளவங்களும் மாத்துங்கால் உள்ளவங்களும் நியூ ஜெர்சியில் உள்ளவங்களும் காஃபி தான் உயிர் நாடி, உயிர் ஜீவன் வந்து மயிலாப்பூர் வாசிகளுக்கு காஃபி, காஃபிலாம் உயிரோடு இருக்க மாட்டாங்க. அந்த இனத்திலே பிறந்த ஒரு மனுஷன் காஃபியை தொடவே இல்லை என்று தொண்ணூற்றி ரெண்டு வயசு இருக்காரு. எனக்கு நான் தான் என்னை பற்றி பேச நினச்சிட்டு இருந்தேன். நான் காஃபி டேஸ்ட் பண்ணி ஐம்பத்தொம்பது வருஷம் ஆகுது. இவர் பிறந்திருந்தே காஃபி சாப்பிடலாங்க, இவனுக்கு வணங்க வேண்டாமா? தொண்ணூற்றி ரெண்டு வயசு வாழ்ந்துக்கு ஒரு ரகசியமே அவர் அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்துக்கிற ஒரு மகத்தான மனிதர் என்றார். அதனால் உடம்பை நீங்கள் பேணுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இந்த எங்கள் முன்னாடி ஒரு சகோதரி வந்திருக்காங்க. நாங்கள்லாம் காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சே கால் மணிக்கு வாக்கிங் போகிறவங்க. மாதம் பூரா வாக்கிங் போகிறதா சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் கண்டிப்பாக வாக்கிங் போவோம். நாலு மணிக்கு காலையில் எழுந்திருப்பேன். நாலே கால் மணிக்கு டாய்லெட் போயிட்டு வந்து நாலே காலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வீட்டில் யோகா பண்ணுவேன். அஞ்சுலேருந்து பத்து மணி அஞ்சு பத்துக்குள்ளே நேராக போட்டில் போய் ஒரு மணி முக்கால் மணி நேரம் வாக்கிங் முடிப்போம். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்து இந்த குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு பழையபடி படிக்கிற வேலையை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கடைசி மூச்சு வரைக்கும் நீங்கள் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்றால் உடம்பு உடம்பு ஆரோக்கியம் என்றை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். இந்த எண்ணமெல்லாம் எப்போ வந்ததுன்னா எல்லாம் என் குழந்தைக்கு தான். இந்த உலகத்தில் நீங்கள் வந்து பிறந்த அடையாளமாக ஏதாவது பண்ணணும்னா ஒன்று உங்களுக்கு வந்து லட்சிய நோக்கம் வேண்டும். லட்சிய நோக்கம் உங்களுக்கு வேண்டும். அதுக்கு கடுமையாக உழைக்க வேண்டும். கல்வி வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். இந்த விஷயம் இருந்தால் ஜெயக்குமாரில் ஜெயக்குமார் நாளைக்கு காலையில் அவன் வந்து சந்திரமண்டலத்துக்கு கூட போயிட்டு வருவான். அந்த மாதிரி உலகத்தை எங்கே வேணாலும் போகலாம். அந்த சாதனைக்கு இந்த அடிப்படை நாலு விஷயம்: லட்சியம் வேண்டும், லட்சியத்துக்கு கடுமையாக உழைக்க வேண்டும், அடிப்படை கல்வி உங்களுக்கு வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். இதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உலகத்தில் உங்களை யாருமே ஷேக் பண்ண முடியாது. உட்கார்ந்துருக்க வந்து நம்ம ஏழை குடும்பத்தில் பிறந்திருப்போம், கிராமத்தில் பிறந்துட்டோம், அப்பா அம்மாவுக்கு படிப்பு இல்லை அப்படின்னு நிறையா நீங்கள் வருத்தப்படலாம். நீங்கள் அந்த மாதிரி வருத்தமே பட வேண்டாம், எந்த வருத்தமும் பட வேண்டாம். ஏன்னா நீ உங்களை எல்லாம் விட மோசமான சூழ்நிலையில் நான் பிறந்தவன். நான் பிறந்தப்போ எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். எங்கள் அப்பா அந்த முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. பத்து மாதம் குழந்தையா இருக்கும்போது இறந்து போயிட்டார். அப்பான்னு நான் வந்து சினிமா தான் டயலாக் சொன்னேன் தவிர அப்பா என்று நான் யாரையும் கூப்பிட்டதே இல்லை. அம்மா வந்து முப்பத்தி ரெண்டு வயசுல உதவியானவங்க, காட்டில் பாடுபட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. எங்கள் ஊரில் வந்து குடி தண்ணீர் கிடையாது. குடிக்க தண்ணிக்கு வந்து ரெண்டு குடத்தை வந்து தகர குடத்தை சைக்கிளில் போட்டுட்டு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் போய் கொண்டு வந்து அதை தான் பண்ணணும். ஊருக்குள்ளே கிடைக்கிற தண்ணியில் வந்து ஊருக்கு வரவங்கிட்ட மாப்பிள்ளை கை கால் முகம் அலம்பிட்டு வான்னு சொல்லுவாங்க, குளிச்சுட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குளிச்சுட்டு வரக்கு தண்ணி வசதி கிடையாது. வாரம் ஒரு வாட்டி தான் குளிக்க முடியும். கை கால் முகம் அந்த தண்ணியை சாப்பிட்டு வாய் குடிச்சுன்னா தின்ன சவுரில் வெளியே வந்துடும். அந்த குடிநீருக்காக நாங்கள் போராடிய ஊர். டாய்லெட் என்பது நம்ம படமே எடுத்துக்காம பையன் வந்து உட்காந்துருக்கான் ஜோக்கர்னு. டாய்லெட் என்பது பெண்மணிகள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் கிராமப்புறத்துக்கு குழந்தைக்கெல்லாம் தெரியும், சூரிய உதயத்துக்கு சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமும் சூரிய முன்னாடி தான் வந்து டாய்லெட் போகணும், எல்லாம் மறைவிடத்துக்கு தான் போகணும் பெண்கள். அப்படியே இன்னும் இந்த மண்ணிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த மாதிரி ஊரில் தான் நாங்கள் பிறந்து வாழ்ந்தோம். ஆண்கள் வந்து பத்திக்காட்டு சோளக்காட்டில் போயிடுவோம். ஆனால் பெண்கள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் டாய்லெட் போகிற நிலைமை இன்னும் கிராமப்புறங்களிலே இருக்குது. அங்கே தான் நாங்கள் பிறந்து வாழ்ந்தோம். கரண்ட்டெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது. சிம்னி விளக்கில் வந்து அரை அரை வைக்கல்னு ராய்க்கல்னு சொல்லுவாங்க. அந்த கல் மேலே சிம்னி விளக்கை வச்சு அந்த வெளிச்சத்தில் தான் நான் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தேன். பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு எங்கள் ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும். ஜிடி நாயுடு பிறந்த ஊர். அந்த ஊரில் போய் தான் நான் படித்தேன். இப்போ பிரைவேட் பள்ளிக்கூடம் ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா. ஒரு பவுன் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்ற போது ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ் மூணு ரூபானா எங்கள் அக்காவுக்கு நான் படிக்கும்போது மூணாம் கிளாஸ் அக்கா போனால் மூணு ரூபா, நான் ரெண்டாம் கிளாஸ் அஞ்சு ரூபா. அஞ்சு ரூபா பவுன் பன்னெண்டு ரூபாய்க்கும் போது அஞ்சு ரூபா கொடுக்க முடியுமா? வேறு வழி இல்லாமல் மூணாம் கிளாஸோட எங்கள் அக்காவை நிறுத்திட்டாங்க. எங்கள் அக்கா கடைசி வரைக்கும் எங்கள் அக்கா சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. எழுபத்தொம்பது வயசுக்கு படிக்கவே இல்லை. மூணாம் கிளாஸோட முடிஞ்சு போச்சு. அந்த படிப்பு படித்தா கூட நாலாம் கிளாஸ் படிக்கிறதுக்குள்ளேயே கால் வாய்ப்பாடு, அரை வாய்ப்பாடு, அரைக்கால் வாய்ப்பாடு, வீச வாய்ப்பாடு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு அந்த வாத்தியார். அப்படி ஒரு மேதையை சொல்லி கொடுத்தாரு. இப்போ இங்கே உட்காந்துருப்பீங்க வாத்தியெல்லாம் வந்து கல்யாணி சாரையும் சேர்த்துக்கலாம். ஒரு பைக்கில் பாக்கெட்டில் காசு வச்சுக்கலாம், நூறுரூவா ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இதை போட்டிங்கன்னா போட கூட நூறுரூவா கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். யார் வேணா கல்யாணத்தையும் சேர்த்துங்க. ஒன் பை சிக்ஸ்டீன் கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய். எல்லாம் சிரிக்காதீங்க, போகிறக்குள்ள கணக்கு போட்டு கொடுத்தா ஒரு ரூபா ஃபோட்டோ எடுத்துக்கலாம், கணக்கு போடுங்க. ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இந்த கணக்கெல்லாம் நாலாம் கிளாஸ் போட்டு நான் எஸ்எஸ்சி போய் படித்தவன். ஏழாம் கிளாஸுக்கு ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே கால் ரூபா அப்போ ஸ்கூல் ஃபீஸு, கவர்மெண்ட் ஃபீஸு. எட்டு ஒம்பது எட்டு ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஸ்கூல் ஃபீஸ். அதை பட்டி கட்டி நான் படித்தவன். அந்த காலகட்டத்திலே ஒரு ஒரு புகைப்படம் எடுக்க முடியவில்லை. புகைப்படம் அஞ்சு ரூபா கொடுத்து குரூப் ஃபோட்டோ எடுக்க முடியல. அந்த ஏக்கத்தின் காரணமாகவே அந்த பள்ளிக்கு நான் போகிறதை தவிர்த்து ஐம்பது ஆண்டுகள் நான் படித்து ஒரு பையன் அந்த பையன் அதே சூலூர் படித்த ஒரு பையன் வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு போனான். ஐம்பது ஆண்டுகள் அந்த பள்ளிக்கூடம் போகும்போது எனக்கு அந்த ஃபோட்டோ எடுக்க முடியலன்னு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் கார்மேகம் அவரை பற்றி ஸ்கூல் டைரக்டர் சொன்னாங்க. அந்த கார்மேகம் அவர்கள் சிஇஓ இருந்தபோது அவர் வந்து சொன்னார், அண்ணா ஒரு தப்பு பண்ணுறீங்க, அரசு பள்ளிகளெல்லாம் வந்து உங்கள் தாத்தா பாட்டி மாதிரி, தாத்தா பாட்டியை வயசான விட்டுருவீங்களா, தாத்தா பாட்டி கவனிச்சிக்க மாட்டீங்களா, தாத்தா பாட்டி கவனிச்சுக்கணும்னு சொல்லும்போது அந்த வினாடி ரெண்டாயிரத்தி ஏழுல ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பள்ளிக்கு போய் அந்த மேடையிலே அனௌன்ஸ் பண்ணி முன்னாள் மாணவர்கள் இந்த பள்ளி தத்தெடுத்துக்கிறோன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழு தத்தெடுத்துக்கிட்டு எந்த ஊரில் எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் இருபத்தி ஐயாயிரம் ரூபா அந்த சூழல் முன்னாள் மாணவர் அறக்கட்டளைக்கு நீங்கள் முதல் செக் போட்டு அனுப்புங்க, செக் அனுப்பிட்டீங்கன்னா நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டுகள் எல்லா ஊர்லேயும் போய் மீட்டிங் பேசி நானே பதினெட்டுலேருந்து இருபது லட்சம் ரூபா நான் வசூல் பண்ணேன். முன்னாள் மாணவர்களாக பணம் போட்டு நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது லட்சம் ரூபா வசூல் பண்ணோம். அரசாங்கம் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துச்சு. அங்கே அந்த பள்ளியை நான் ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படித்ததெல்லாம் கீழே போய் பார்த்தா சிமெண்ட்லாம் பேந்து போய் இந்த காரை பேந்து போய் ஆட்டு புழுக்கை இருந்தது. நான் படித்த வகுப்புல ஆட்டு புழுக்கையை பார்த்தேன். மேலே ஓடெல்லாம் உடஞ்சி போய் சூரிய வெளிச்சம் தெரிஞ்சுது. அந்த ஓடெல்லாம் எடுத்துகிட்டு ரிப்பேர் பண்ணுறதுக்கு, சட்டங்கள்லாம் மாற்றுறதுக்கு, கீழெல்லாம் சிமெண்ட் போடுறதுக்கு ஐந்து வகுப்பறைகள் கட்டி மேலே வந்து ஒரு எழுநூற்றம்பது பேர் மாணவர் கிரம ஒரு அரங்கம், இது மாதிரி பெரிய அரங்கம் ஒன்று கட்டி அந்த அரங்கத்துக்கு கீழே அஞ்சு வகுப்பறை, மேலே ஒரு அரங்கம், அந்த சேர்லாம் வந்து சூர்யாவும் கார்த்தியை வாங்கி கொடுத்தாங்க. அதை பண்ணி ஒரு பத்து லட்சம் ரூபா டெபாசிட் போட்டு இவர் கல்யாணி சார் பண்ணுற வேலையை நான் வேறு மாதிரி வடிவத்தில் பண்ணியிருக்கேன். சூரை சுற்றி ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ள உள்ள அரசு பள்ளியில் படித்து ஒன்று ரெண்டு மூணு அந்த ரேங்கில் வரக்கூடிய குழந்தைகளை தேர்ந்து தேர்வு பண்ணி ஒரு பத்து லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணோம். கேஎம்சிஹெச்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கல்வி, அங்கே வந்து ஒரு மருத்துவமனை, கார்பரேட் மருத்துவமனை கேஎம்சிஹெச்னு இருக்குது, கோவை மருத்துவமனைன்னு. அவர் ஒரு நாள் அது சென்டர் வந்து ஒரு பிரான்ச் கிளையை வந்து சூலூர் திறக்கிறேன்னு சொன்னார். நீ தான் திறப்புலாக வரனா வர முடியாது சொன்னேன். ஐயோ உங்கள் ஊரில் ஆஸ்பத்திரி கட்டுறீங்க, ஏழை பாழை ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு அதெல்லாம் முடியாது சொன்னேன். ஏதாவது கொடுன்னு சொன்னேன். என்ன வேணும்னு கேட்டால் நீ என் நான் பத்து லட்ச ரூபா கொடுன்னு கேட்டேன். பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு. இப்போ அந்த சூலூர் முன்னாள் மாணவர் கட்டளைக்கு இருபது லட்சம் ரூபாய் நான் போய்விட்டால் கூட அந்த இருபது லட்சம் ரூபாய் பணம் இருக்குது. அதன் மூலமாக கிட்ட ஒரு லட்சத்தி சொச்சம் வருது. அதை அந்த பத்து கிலோமீட்டர் வட்டாரத்தோட மாணவர்களை ஒரு இருபது பேர் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். நாடானிக்கு போகிறேன் நான். அதாவது ஐந்தா ஆறாவது ஆண்டு நாடானி போகிறா போயிட்டு வந்து அந்த ஒன்னே கால் லட்சம் ரூபாய் வந்து மாணவர்கள் பிரித்து கொடுக்க போகிறோம். இது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, நீ எங்கே பிறக்குறீங்க, ஏழையாக பிறக்குறீங்க, எங்கள் அம்மா அப்பா படிக்கல, எங்கள் அம்மா நான் சாதாரண கிராமத்தை கிராமத்தை பிறக்கிறதோ ஏழையாக பிறக்கிறதோ படிக்காத தாய் பிறக்க குழந்தையாக பிறக்கிறது பாவம் சாவம் நினைத்தால் அது வரம், அது வரம். அதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் உதாரணம் தான் நான். என்ன நான் ஒரு சாதாரண நீ என்ன போல நூறு மடங்கு நீங்கள் பெரிய ஆளாக வரலாம். சென்னை வந்தேன், நூறு மடங்கு நீங்கள் வரலாம். எண்பத்தஞ்சு ரூபா ஒரு கல்வி பிச்சை எங்கள் மாமா போட்டார். எண்பத்தஞ்சு ரூபா கல்வி பிச்சை போட்டார். மெட்ராஸுக்கு வந்தேன். மெட்ராஸுக்கு வந்தோடனே பட்ஜெட் போட்டேன். பட்ஜெட் போட்டால் போஸ்ட்மேன் வரான், மரியாதை கொடுக்கணுமென்ட்டு ரெண்டு ரூபா கொடுத்துருவேன். மணியார் கொடுக்கணும், மணியார் கொடுக்கணும்ல, ரெண்டு ரூபா போஸ்ட்மேனுக்கு ரெண்டு ரூபா மணியார் கொடுக்க கொடுத்துருவேன். மிச்சம் வந்து ஒரே ஒரு நாள் தான் சாப்பிட போனோம். அப்போ அசைவம் வந்து புகாரி ஹோட்டலில் போவேன். ஒரு டபுள் பிளேட் பிரியாணி வந்து எண்பத்தஞ்சு பைசா, அது ஒரு ஃபலூடா ஒன்று, ஒரு டபுள் ஆம்லெட் எல்லாம் சேர்த்தா ரெண்டு ரூபாய்க்குள்ள வரும். அதுதான் அந்த மாதத்துக்கு வேண்டிய எனக்கு திருவிழா சாப்பாடு. அந்த ஒரு மாதத்துக்கு நான் விரும்பி சாப்பிடுவது அந்த ஒன்று தான். அதுக்கப்புறம் ரெண்டு வேளை சாப்பாடுக்கு இருபத்தெட்டு ரூபா. அது புஸ்தகம் கீதா கேபிளையும் பூபதி கேபிளையும் வாங்கி பாக்கெட் போட்டுக்குவேன். பேந்தன் கேபிளில் பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபாய்க்கு தான் பிரேக்ஃபாஸ்ட். அதுக்கு வந்து அட்வான்ஸ் கட்டி அங்கே பேந்தன் கேப் சுற்றி குவார்ட்டர்லாம் இருக்குது, எல்லா வக்கீல் எல்லாமே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு சாப்பிட்டு மாஸ்க் கட்டி செட் பண்ணுவாங்க. அந்த பேந்தன் கேபில் பதினஞ்சு ரூபா அட்வான்ஸ் கட்டி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட ஒரே ஆள் நான் தான். ஐம்பது அறுபது வருஷத்தில் ஒரே ஆள். ஏன்னு கேட்டால் அந்த மாதம் முடிஞ்சு போகும்போது வந்து செட்டில் பண்ணுவீங்களே, நீ கணக்கு போட்டு பார்த்தா ஒரு பதினெண்டு ரூபா பதினெட்டு ரூபான்னா அப்போ நீ செட்டில் பண்ணிட்டு தான் ஊருக்கு போகணும். அப்போ அது அது வரைக்கும் நீ கடங்காரன், அந்த ஹோட்டலை கடங்காரன். அந்த முப்பது நாள் நீ கடனை வாங்கி சாப்பிட்ற, அந்த சாப்பிட பூரா கடன், அவன் கடன் கொடுக்குறான். அந்த மாதம் கடைசி செட்டில் பண்ணால் போனால் அவமானப்படுறான். அதுக்காக முதல்ல பதினஞ்சு ரூபா அட்வான்ஸ் கட்டிட்டு, டேய் நீ தான்டா கடங்காரன், எனக்கு நீ சோறு போட்டான்னு சொல்லி பதினஞ்சு ரூபா கட்டிட்டு மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு ஒரு ஒரு ரூபா பதினஞ்சு பைசா, ஒரு ரூபா ஐம்பது பைசா மிச்சம் இருக்குன்னு அவன் கொடுக்கணும் நமக்கு. என்ன கேட்டால் உள்ள ஒரு கம்ப்யூட்டர் வச்சுருக்கேன் நான். ஒரு ரெண்டு மூணு இட்லி ஒரு வடை ஒரு தோசை சாப்பிட்டாலும் அந்த பதிமூணு ரூபா அந்த கரெக்டாக நாற்பத்தி நாலு பைசா தான் வரும். இல்லை ஒரு பொங்கல் வடை சாப்பிட்டு வெறும் தண்ணி குடித்தாலும் அந்த நாற்பத்தி மூணு பைசா தான் வரும். எப்படி போட்டாலும் நீங்கள் அந்த எத்தனை வெரைட்டி சாப்பிட்டாலும் அன்னைக்கு பில்லு மட்டும் நாற்பது பைசா தாண்டவே தாண்டாது. ஐம்பது பைசா ஒரு நாள் கூட சாப்பிட்றதில்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக மாத கடைசியில் பார்த்தோம்னா எங்கிட்ட ப பணம் அட்வான்ஸ் இருக்குது சார், உங்களுக்கு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா மிச்சம் இது இந்தா மேற்கொண்டு அட்வான்ஸ். அப்படி வாழ்ந்தவன் நான்.
புரியுதா அவனுக்கு? முடி வெட்டுறதுக்கு முடி வெட்டுறதுக்கு எழுபத்தஞ்சு பைசா. சன்ஷைன் சலூன் இப்போ தான் மூடிட்டாங்க. அது பாலாஜி சார் முடி வெட்டா அங்கே போய் வெட்ட ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு பைசாவுக்கு தான் முடி வெட்டுவேன். சினிமாவுக்கு வந்து மூணாயிரம் ரூபா சினிமா பட்ஜெட்டு. நாலு சினிமா பார்ப்பேன். நாலு சினிமா மூணாயிரம் ரூபாய் பார்க்க முடியுமா? நீ எவ்வளவு தெனாவிட்டு போய் நூற்றி ரூபா விட்டு பார்க்குறீங்களா, சாரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் பார்க்குறீங்களா? நாலு சினிமாவுக்கு சேர்த்து மூணாயிரம் ரூபா பட்ஜெட்டு. எண்பது பைசா தான் போவேன். இங்கேருந்து மினர்வா தியேட்டருக்கு எங்கள் வீட்டிலேருந்து போக சைக்கிளுக்கு அம்மா வாங்கி கொடுத்து, இங்கேருந்து சைக்கிளில் போனால் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் போய் மினர்வா தியேட்டர் எண்பத்தி நாலு பைசா கியூ நின்றுருப்பேன். எப்பவுமே நமக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் எல்லாம் அதிர்ஷ்டக்காரங்க தான். நேராக போய் நின்றுனா முன்னாடி பொண்ணு நின்றுருக்கு, அந்த பொண்ணு கொடுத்தோன்னே டொப்புன்னு மூடிடுவான். எண்பது பேர் தீர்ந்து வச்சுருவான். நம்ம கோவம் வரும்ல, ஆ ஓ படம் பார்க்க போன கோவம் வரும்ல, கோவம் வரவே வராது. எருமசாணி மாதிரி நமக்கு கோவமே வராது. நேராக போயிடுவா, ஓ பரவாயில்லையா எனக்கு முடிட்டானா பரவாயில்ல, பக்கத்தில் ஒம்பத்தி மூணு ஒன்று மூணு முப்பத்தி மூணு வா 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 போயா போயான்ட்டு போயிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வாரம் ஒரு மணி நேரம் முன்னாடி போய் அதே எண்பது பைசா நின்று அந்த எண்பது பைசா வாங்கி பார்ப்பேன். போதா குறைக்கு சைக்கோ படம் இங்கிலீஷ் வந்து அது வந்து அடல் சுண்ணி படம். அடல் சுண்ணி பசங்களை போகக்கூடாது. அடல் சுண்ணி படத்தை பார்த்தாகணும், பிரம்மா படம்ங்கிறான்னு ஹிச்காக் படம்ங்கிறான். நேராக ஒரு பென்சில் எடுத்து கருப்பு மாதிரி மீசையில் எழுதிட்டு ஆறு மணி ஷோ மீசையில் எழுதிட்டு நேராக போனேன். எனக்கு போகாத நேரம் முதல் ரோல் டிக்கெட் கிடைக்குது. போய் நேராக உட்கார்ந்த உடனே அந்த மேனேஜர் கடுமையான மேனேஜர், அந்த சின்ன பசங்க பொடி பசங்க வந்தால் காதை பிடிச்சி திருப்பி தூக்கி தூக்கி விட்டு தூக்கி விட்டுருவான். வந்தால் வந்தோடனே டார்ச் லைட் போட்டு பார்க்குறான். படம் ஆரம்பிச்சாச்சு, அந்த ஃபர்ஸ்ட் சீட்டில் ஓடிட்டு இருக்குது. அப்படியே மூஞ்சிக்கு லைட் போயிட்டு போட்டு வந்து அப்படியே பென்சில் எழுதியிருக்க கருப்பு மீ மீசை அப்படியே விரல வச்சு கடிச்சிருந்தேன். கையடுறா அப்படின்னா கையெடுத்து பார்த்தா பென்சில் கை ராஸ்கல் வாடா அப்படி காதை பிடிச்சிட்டு திருத்துட்டு போய் வெளி விட்டு எண்பது பேர் துரத்தி விட்டான். அப்படியெல்லாம் நாங்கள் விடாப்படியாக நாலு படம் பார்ப்போம். அந்த அதான் அப்புறம் பாக்கெட்டில் நாலு நாலு அணா வச்சிருப்பதுக்குன்னு சைக்கிள் பஞ்சர்னா விட்டுருக்கு. அப்புறம் நாலு நாள் பஞ்சர் விடுவானுங்க. இந்த சைக்கிள் எடுத்துகிட்டு இங்கேருந்து மகாலிபுரம் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் போய் அங்கே ஐயர் அக்ரகாரம் இருக்கும். அந்த அக்ரகாரத்தை வந்து சாமி நீ உள்ளெல்லாம் விட வேண்டாம், உங்கள் திண்ணையில் வெளி திண்ணையில் படுத்துக்கணும்னு சொல்லிட்டு வெளி திண்ணையில் படுத்துட்டு மூணு பேர் சைக்கிளில் போய் பப்ளிக் பிளேஸ் காலையில் நாலு மணிக்கு வழக்கம் போல் நமக்கு தான் வெளியில் போகிற பழக்கமாச்சே. வெளியில் போயிட்டு குளத்துல கை கால் அலம்பிட்டு குழாய் பைப்பில் மூஞ்சி கழுவிட்டு மாமல்லபுரம் கஃபே அந்த ஹோட்டல் டிஃபன் சாப்பிட்டு மகாலிபுரத்தை மூணு நாள் தங்கி ஓய்வு வரைஞ்சிட்டு அங்கிருந்து திருக்கழுக்குன்றம் சைக்கிளில் போவோம். போகிற வழியில் பேய் மழை பெய்யுது. வரைஞ்ச ஓவியம்லாம் காணா போகும்போது பஸ்ஸில் ரெண்டு பசங்க கூட வந்தாங்க. வட்ட பஸ்ஸை நிறுத்தி சொல்லி தூக்கி பெயிண்டிங்கெல்லாம் போட்டு சைக்கிளில் போனால் அப்படியே ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது. வாயில் அப்படி தண்ணி மழை பெஞ்சு அட்டா மழை பெய்யுது. அதோட போய் திருச்சிக்கழுக்கு ஒன்று தங்கி அன்னைக்குன்னு பார்த்து கழுகு வர மாட்டேங்குது. எல்லாம் கழுகு தீனி வைப்பேன். நான் உட்காந்து உட்காந்து பார்த்து கழுகு அன்னைக்கு வரல. சாமி பாபா பாங்கிற ஒரு கழுகு வரவே இல்லை. வேறு வழி இல்லாமல் அது திருக்கழுக்குன்றம் ஓவியம் வரைஞ்சி அந்த புஸ்தகம் இருக்குது, சார் கொடுத்த புஸ்தகம் இருக்குது. வரைஞ்சிட்டு அங்கே திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு, செங்கல்பட்டு சென்னை நாற்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் சைக்கிள் வந்துட்டு போது ஸ்டாண்டர்ட் மோட்டார்ஸ் பக்கத்தில் கூட்டம் இருந்துச்சு. இந்த மாதிரி சாதாரண அப்படிலாம் கலவரம்லாம் கிடையாது. சார் கூட்டம் இருக்கா நீ கூட்டம்னு கேட்டால் சார் இன்றைக்கி ஆயுத பூஜைங்க, அதுக்கு இந்த பொடி கடலை பொரியும் இப்போ கொடுக்குறாங்க. அப்போ நம்ம நின்று நின்று கியூவில் நின்று கடலை பொரியும் வெட்டி போட்ட தேங்காய் சில்லு பாக்கெட் போட்டு அங்கிருந்து தாம்பரம் வழியாக சைக்கிளில் மெட்ராஸ் வந்தவன்.
திருப்பதி போனால் திருப்பதி போய் கருட உற்சவம் ரத உற்சவம் டைமில் ரொம்ப கம்மியாக ஒன்றரை லட்சம் பேர் தான் இருப்பாங்க மேலே. திருப்பதி மேல் திருப்பதியே ஒன்றரை லட்சம் பேர் இருப்பாங்க. இப்போ நின்றுட்டு இருக்கும்போது கால் போட்டு ஏதோ ஆடுற மாதிரி பார்த்தா ஒருத்தர் அடியில் படுத்திருப்பான். ஏன்னா இடம் இல்லாமல் படுத்தாங்கன்னு அவனுக்கு. டேய் சந்திரசேகரன் நிற்காத படுறான்னு சொல்லிட்டு நான் நான் சந்திலேயே படுத்து ஒரு லட்சம் பேர் படுத்துக்கும் போது நடுவுலேயே ஆட்டு மந்த மாதிரி படுத்துட்டு காலை நாலரை மணிக்கு வந்து கைச்சம்பளம் குடிச்சிட்டு அப்படியெல்லாம் ஓவியம் வரைஞ்சோம். செங்கல்பட்டுக்கு இது செஞ்சி கோட்டைக்கு போனேன், தேசிங்கராஜன் கோட்டைக்கு போனேன் படிச்சுக்க கதைக்கு போனால் வந்து ஒரு அணாவுக்கு ஒரு வடை, ஒரு அண்ணானா உங்களுக்கு என்ன தெரியும், உங்கள் அம்மா வச்சாங்க ஒரு அண்ணாவுக்கு ஒரு ஒரு வடைம்பாங்க. அந்த வடை என்ன பண்ணிப்பேன்னா ஓட்டை பண்ணிப்பேன், ஓட்டை வடை ஆக்கிடுவான். வடை திக்கா போட்டால் மாவு ஜாஸ்தி பிடிக்கும்ல, ஓட்டை வடை ஆக்கிட்டு பாருங்க, இது இவ்வளோதான் இருக்குது ஓட்டை, சுற்றிலே மாவு இருக்குது, நடுவில் இவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது. அந்த வடை அது ஒரு ஒரு அணா வடை, ஒரு ஒரு இட்லி. இதில் ரெண்டு இட்லியே ஒரு வடையை சாப்பிட்டு தண்ணி குடித்தா தண்ணி தாகமாக நிற்காது, அவ்வளோ திக்கு வாட்டர், வாட்டர் கடினமான வாட்டர். செங்கல்பட்டில் போய் ராஜகிரி மலை மேலே போய் மேல் பக்கம் போய் சேர்க்க இந்த நாக்கு தள்ளி போச்சு. ரெண்டு வாட்டர்கள் முடிச்சிட்டோம். கீழே வந்த கீழே வந்து சேர்ந்த உடனே ராஜகிரி மலைக்கு நாளைக்கு வரையலாம்னு சொல்லும்போது அவன் ஃபோர்மேன் சொன்னான், மேலே போகும்போது அந்த பாம்பு புதர்லேருந்து ஒரு ஒரு ரெண்டு பேரும் வந்த விசிட்டர்ஸை பாம்பு கடிச்சு போச்சு, கட்டுவரி பாம்பு கடிச்சு போச்சு, ஸ்பாட்லேயே செத்து போயிட்டான். எந்த ஊர் பசங்க ஊருக்கு போங்கடாண்ணா, இல்லைங்க நாங்கள் நாளைக்கு போகிறது ராஜகிரி மலைக்கு போகிறோம், அங்கே செடி கொடிகள் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு படுத்துக்கிறோம், ஓட்டெல்லாம் கிடையாது, ஓட்டை கூட காசு கிடையாது. நேராக வந்து போர்மன் வீட்டில் படுத்துலாம். போர்மன் வீடு என்ன வீடு, சுற்றிலையும் புல் இருக்குது, புல்லுக்கு நடுவில் ரெண்டு மூங்கல் குச்சி அடிச்சிருக்கிறாரு, மேலே மூங்கில் வந்து பாய்கள் வந்து பாய் போட்டிருக்காரு, படல் மாதிரி ஒன்று மறைச்சிருக்கிறாரு. உள்ள அவர் படுத்துருக்காரு, ஒரு குச்சி நடுவில் இப்படி சாப்பு போட்ட மாதிரி இருக்குது, உள்ள பனி குடிச்ச மாதிரி இருக்குது. உள்ளே போய் உள்ளே போன உடனே நானும் சந்திரசேகர் ரெண்டு பேரும் உள்ளே படுத்துட்டோம். படுத்துட்டு காடா விளக்கு எரிஞ்சிருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு யாரை இப்படி இப்படின்னாங்க. முடிச்சு பார்த்தா இந்த சைஸு பச்சை தவளை நாக்கு நக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் வாழ்ந்து தான் அப்புறம் நடிகை நான். அப்புறம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்தில் நடித்தேன், நாற்பது வருஷம் நடித்தேன், போதும்னு முடிவு பண்ணேன். அப்புறம் படிக்கிறேன், பேச ஆரம்பிக்கிறேன். இந்த சாதனையெல்லாம் ஒன்றுமே இல்லை. நூறு சதவீதம் நீங்கள் இதை போல சாதிக்கலாம். அதுக்காகத்தான் இத்தனை விஷயம் உங்களுக்கு சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? இதான் இப்போ பொதுவாக சொல்ல இத்தனை ஏன் சொன்னோன்னா, அந்த கிராமத்தில் உள்ள பையன் மில்லுக்கு போக சொன்னா மில்லுக்கு போயிருந்தோம்னா மில்லுக்கு போய் எல்லாம் மில்லு போய் மூடிட்டானுங்க. மில்லு போயிருந்தோம்னா மில்லுக்கு மேஸ்திரி ஆகி செத்து போயிருப்பேன். சூரிய கார்த்தி வந்து எங்கள் ஊர் கோயில் பக்கத்தில் குட்டையில் தண்ணி குட்டையில் நீச்சல் அடிச்சிருப்பானுங்க. அந்த கோயில் பக்கம் ஆடு பாட்டு மேய்ச்சிட்டு இருப்பானுங்க. அவன் அதிர்ஷ்டக்கார பசங்க. இவனுக்கு வந்து பெரிய நடிகனாருக்கு அறக்கட்டை நடத்துறதுக்காக நான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியது. புரிஞ்சுட்டீங்களா உங்களுக்கு? நான் இவ்வளவு போராட்டம் பண்ணாதான் அவன் சூர்யா இருக்கிறான், அப்புறம் கார்த்தி இருக்கிறான், கார்த்திக்கு ஒரு பொண்ணு படுத்திருக்கா, அதை மிரட்டிட்டு இருக்கிற பொண்ணு, அது அம்மா மடியில் படுத்துருக்குது, அது நம்ம மிரட்டுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இவ்வளோ நெடிய வாழ்க்கை நீ வரணும். அது ஒரே விஷயம், நீங்கள் படிக்கின்ற கல்வியும் நீங்கள் கடைபிடிக்கின்ற ஒழுக்கம் தான். அந்த ரெண்டு தான் கடவுள். கல்யாணி சார் சொன்ன மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு கடவுளே வந்து கல்வியும் ஒழுக்கம் தான். அதை தொடர்ந்து கடைப்பிடிங்க. வாழ்வாங்க வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
அப்பா வந்து ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர்.
பதினாலு வயசு வரைக்கும் பதினாலு படம் தான் பார்த்துருந்துருக்காரு. அவ்வளோதான் அங்கே வசதி. ஏன்னா அரிசி சோறு சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதில் வந்து இவர் மட்டும் எப்படியாவது படிக்கிற பையனை சாப்பிட வச்சுருவாங்களாம். அப்பாவோட அக்காவும் அம்மாவும் வந்து அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டாலும் இவர் மூணு வேளை சாப்பிட்றணும் படிக்கிற பையங்கிறதுனால. ஸோ அப்படி படித்து வந்தவர் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் சினிமா துறையில் வந்து ஃபஸ்ட்டு ஓவியத்திலிருந்து அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே வந்து ஒரு பதினாலு ஆண்டுகளை கிட்டத்தட்ட நூறு படம் நடித்து முடிச்சிட்டாரு. நான் பதினஞ்சு இப்போ பத்து வருஷத்துல நான் பதினஞ்சு படம் நடிச்சிருக்கேன். அவர் பதினாலு வருஷத்துல நூறு படம் நடித்து முடிச்சுட்டு. ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுன்னா சுயம்பா தனியாக வந்துட முடியாது. அதுக்கு சுற்றி இருக்கிற பல பேர் அதுக்கு வந்து ஊந்துகோலாக இருந்திருப்பாங்க. அந்த வகையில் வந்து மெட்ராஸ் போய் படிக்க போகிறேன்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து என்ன டாக்டரா இன்ஜினியரான்னு எப்பவும் அதே கேள்வி தான். எப்போ நான் சொல்கிறது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அதே கேள்வி தான் இருந்திருக்கு. டாக்டரா இன்ஜினியராங்கும் போது இல்லை நான் வந்து பொம்மை படம் படிக்க போகிறேன்னு. என்னன்னா பொம்மை காலேஜ் செத்த காலேஜ்னு தான் சொல்லுவாங்களா, அப்போ ஆர்ட்ஸ் காலேஜுங்கிறது செத்த காலேஜ்னு சொல்லுவாங்களா. ஸோ அங்கே படிக்க போகிறேன்னு சொல்லும்போது அதுக்கு யாராவது ஃபன் பண்ணுவாங்களா? நம்ம ஊரில் அது நான் ஏதோ ஒரு டாக்டராக இன்ஜினியராக நாளைக்கு நாளைக்கா சம்பாதிப்பான்னு பண்ணுவாங்க. யாருமே ஃபன் பண்ண மாட்டாங்கும் போது நான் வேணால் யாராவது எனக்கு படிக்க அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களோட அடிமைன்னு நான் வந்து ஒரு சங்கிலி போட்டு உங்கள் பேரை அதில் எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்தாங்களா அப்பா. அப்போ அப்பாவோட மாமா ஒருத்தர் நான் படிக்க வைக்கிறேன், அவன் நல்ல பையன் நல்லா வருவான்னு சின்ன வயசுலேருந்து ஒரு சின்ன பையனை பார்த்துருக்காரு. பார்க்கும்போது இவன் நல்லா வருவாங்கிற நம்பிக்கையில் நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி மெட்ராஸ் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு வருஷம். ஒரு மாதத்துக்கு எண்பது ரூபாயா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு மாதத்துக்கு. அதுக்குள்ளே படிக்கணும், வாடகை கட்டணும், டெய்லி சாப்பிடணும். ஸோ இது அத்தனையும் பிளான் பண்ணி அந்த ஆறு வருஷம் முடிக்கிறப்ப கரெக்டாக மூவாயிரம் நாலாயிரம் ரூபாயில படித்து முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓவியங்களுக்கு மேலே அது வெளியூர்கள்லாம் போய் ஸ்பாட் பெயிண்டிங்காக வரைஞ்சி முடிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அப்பா சொல்றது என்னோட பெஸ்ட் டைமுக்கு அந்த ஆறு வருஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி படித்து முடிச்சு வந்தவர் சினிமா துறைக்கு வந்து ஒரு பதினாலு வருஷத்துல நூறு படம் நடித்து முடிக்கும் போது எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ், எத்தனையோ மக்கள் பார்த்து இவருடைய கலையை வந்து பாராட்டினதுனால தான் இங்கே வர முடிஞ்சது. அவங்களுக்கு திருப்பி என்ன செய்ய முடியும்? நமக்கு வந்து பொதுவாக சந்தோஷங்கிறது வந்து ஒரு விஷயத்த நம்ம நமக்கு கிடைச்சிச்சா சந்தோஷம் வரும்னு நினைப்போம். ஆனால் அதை விட சந்தோஷம் இன்னொருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் இருக்குது. அப்படின்றதுனால நமக்கு நம்மளை உருவாக்கின மக்களுக்கு என்ன கொடுக்க முடியுங்கும் போது கல்வி தான் வந்து மிகப்பெரிய ஒரு கொடையாக இருக்க முடியும்னு அப்பா முடிவு பண்ணது ரொம்ப ரொம்ப உண்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பையன் இல்லை ஒரு பொண்ணு படிக்க வச்சாலே, அதான் சொன்னாங்களே, ஒரு பொண்ணு படிச்சா அந்த குடும்பத்தையே மேலே கொண்டு வந்துடும், ஒரு பையன் படிச்சா குடும்பத்தையே மேலே வந்துரும் போது அவங்க படிக்க வைக்கணுங்கிறதுக்காக ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு வந்து பரிசு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் அப்பாவோட நூறாவது படம் வெளியாகி அது அது நூறு நாட்கள் ஓடி இருந்த ஃபங்க்ஷனில் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தப்போ சிவகுமார் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கப்பட்டது.
எண்பதுல ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அப்போ வந்து ஒரு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டேட்ஸில் ஃபஸ்ட் வந்த மாணவர்களுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய், எழுநூற்றம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய்னு ஃபஸ்ட்டு மூணு மாணவர்களுக்கு வந்து பரிசு தொகையாக வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து இருபத்தஞ்சு வருஷம் நடத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய், தலா பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு சிறந்த மாணவர்களுக்கும் கல்வி முறையில் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அகரம் வந்து பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் ஸ்பெஷலாக என்னன்னா, ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபங்க்ஷன் வந்தவங்க பத்திரிகை நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதிக மா மதிப்பெண் வாங்கின மக்கள் மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற பசங்களை மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக வந்து அகரம் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா வந்து இலங்கையில இருந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும், அதே மாதிரி அரசு பள்ளியில் படித்து வந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து நம்ம ஊர்ல கல்விங்கிறது வந்து மார்க் வாங்குறது மட்டுமே இல்லை, அது எல்லாரும் அதை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கோம். மார்க் வாங்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துட முடியாது. நிறைய விஷயங்கள், அறிவு கூர்மை தேவைப்படுது, எமோஷனல் ஸ்டெபிலிட்டி தேவைப்படுது. வாழ்க்கையில வந்து ஜெயிச்சிட்டே இருக்க முடியாது, கீழே தோல்வி வரும், தோல்வியிலிருந்து மறுபடியும் எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு பயங்கர எமோஷனல் ஸ்ட்ரென்த் தேவைப்படுது. அப்படி எல்லா விஷயமே தான் கல்வியா பார்க்கப்படுறதுனால இதுல வந்து வாட்டி வந்து ஸ்போர்ட்ஸ்ல பெரிய பெரியலா வந்தவங்க, வந்து கண்டுபிடிப்புகள்ல பெரிய ஆளா வந்தவங்க, அப்படி வந்து சின்ன சின்ன ஊர்கள்ல இருந்து வந்தவங்களை தேர்ந்தெடுத்து இந்த வருஷம் பரிசு கொடுத்துருக்கோம். இது ரொம்ப நிறைவா இருக்கு இந்த பரிசளிப்பு விழா, இந்த மாதிரி ஒரு மாறின ஒரு விஷயத்துல. அதே மாதிரி அப்பாவோட எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் வந்தபோது ஓவியத்துக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அந்த தொழிலிருந்து அப்பா வந்தாங்கும் போது ஒரு ஓவியக்கலையில ரொம்ப வருஷம் தொண்டாற்றினவங்களை ஒவ்வொரு வருஷமும் சிறப்பிக்கணுங்கிற முதல்ல இந்த வருஷம் அம்புலி மாமா சங்கர் ஐயா அவர்கள் சிறப்பிக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து கல்வியோட சேர்ந்து ஓவியமும் இங்க முக்கியத்துவம் கிடைக்குதுங்கிறதுல நேற்று பாண்டிச்சேரியில இருந்தேன். பாண்டிச்சேரியில வந்து ரோட்ல வந்து ஒரு நூறு ஓவியத்தை போட்டு வச்சு உட்காந்துட்டு இருக்காரு ஒருத்தர். பிரான்ஸ்ல இருக்கிற கல்ச்சர் மறுபடியும் பாண்டிச்சேரியில இருக்கு. ஓவியத்தெல்லாம் நம்ம என்னைக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ண கத்துக்க போறோம்? வெறும் வந்து வருமானமும் அதை நோக்கியே ஓட போறோமா, வெறும் வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கியே ஓட போறோமா, இல்லை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து நாம ரசிக்க கத்துக்க போறோமா அப்படிங்கும்போது ஓவியத்தை ஊக்குவிக்கணுங்கிற வகையில இந்த வருஷம் அது நடத்துனதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அகரம் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது நிறைய பேருக்கு. இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு பாத்திரம் கழுவுற அம்மா இருப்பாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டினையா கொடுத்து அனுப்புங்க, வேற எதுக்காக கேட்டாலும் உடனே நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தோணல. பட் அகரம் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னா யோசிக்காம உடனே கொட்டிடணுங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கு, அந்த எண்ணம் வந்திருக்குங்கிறதுக்கு வந்து அது பெரிய இன்ஸ்பிரேஷன். அதுக்கு முக்கியமாக வந்து செலிபிரிட்டிஸ் பண்ணுறதுனால எல்லாருக்குமே இங்கே விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆனால் எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இருந்தது வாழை அப்படின்னு சொல்லலாம். ஞானவேல் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும்போது பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருந்து நிறைய பணம் இருந்தால் தான் உதவி செய்ய முடியுங்கிறது கிடையாது. நாம நினைச்சா வந்து மதிப்பிட முடியாத ஒரு விஷயம் நம்மளுடைய நேரம். அந்த நேரத்தை கொடுத்தா பல யங்ஸ்டர்ஸை மேலே கொண்டு வர முடியுங்கிறத வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து வாழைன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நம்ம இன்னும் பெருசாக பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அகரம்.
அதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் தான். அதில் இருக்கிற வாலண்டியர்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இதுக்கெல்லாம் வந்து மதிப்பிடவே முடியாது. அவங்களோட நேரம், அவங்களுடைய பர்சனல் டைமில் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அவங்களோட குடும்பத்தோடு இருக்க முடியும். அந்த டைம்லையும் அவங்க நேராக வந்து அகரம் ஆஃபீஸில் உட்காந்து அந்த பசங்களை தேர்ந்தெடுக்கிறதாகட்டும், தேர்ந்தெடுத்த பசங்க வந்து எந்த பயமும் இல்லாமல் கான்ஃபிடண்ட்டாக வளர்றாங்களா, அவங்களுடைய அவங்களோட படிப்பு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்ரி மந்த் ஒர்க் ஷாப் நடத்தி அவங்கள பர்சனலாக ஃபாலோ பண்ணி பர்சனலாக அவங்க கூட ஃபோனில் பேசி பேசி அவங்களோட ஃபீட்பேக் தெரிஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது பேர் வெளியே வந்து அத்தனை பேரும் பிளேஸ்ட் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுநூற்றம்பது கிராமம் இனி மே வேற லெவலில் வந்துடும். அதாவது ஒரு பஸ் வசதியோ வந்து வண்டி ஒரு காரு கூட போக வசதி இல்லாத ஒரு எழுநூற்றம்பது கிராமங்கள் இனி வந்து பெரிய கிராமங்களாக ஆயிடும், பெரிய ஊர்களாக ஆயிடும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய தௌசண்ட் டூ தௌசண்ட் பீப்பிள்ஸ் வந்து மாதம் மாதம் முந்நூறுரூவா அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய உதவியாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இப்படி பல பேருடைய கை சேர்ந்து தான் அகரம் நடத்திட்டு இருக்கு. நாங்கள் நடத்துகிறோம் மட்டும் தயவு செஞ்சு நடக்காதீங்க. இங்கே தமிழ்நாட்டில் பல நல்ல உள்ளங்கள் சேர்ந்து நம்மளுடைய இளைய சமுதாயம் நல்லா வளரணும். கல்யாணியா சொன்ன மாதிரி கோயிலுக்கே போக மாட்டேன், நான் கும்பிட மாட்டேன், ஆனால் நீங்கள் லெவன்த் ஸ்டாண்டர்டில் வந்து பப்ளிக் எக்ஸாம் நடத்துனீங்கன்னா நான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிட்றேன்னு சொல்றேன்னா அவருடைய வைராகியம் எப்படிப்பட்டது, அதுல யாருக்காக கோயில் கட்டி கும்பிடுன்றாரு. இப்ப இருக்கிற இளைஞர் சமுதாயம் நல்லா வந்துருவாங்க நீங்க லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல பாரு நடத்தினா. அப்புறம் இந்த மாதிரி அக்கறையான கல்வியாளர்கள் இங்க இருக்காங்க, அதனாலதான் நம்ம மேல வந்துட்டு இருக்கோம். இப்படி இப்படி வந்து குழந்தைகளை பத்தியும் குழந்தைகளோட கல்வி மேலையும் அக்கறை உள்ளவங்க இருக்காங்க. இப்ப நம்முடைய இப்ப வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் உதயச்சந்திரன் ஐயா இருக்காரு. இவங்கள மாதிரி ஆட்கள் யோசிச்சு இந்த விஷயங்கள் மாத்தினாதான் நம்ம ஊர் மேல வர முடியும். எனக்கு இன்னும் ழாவே சரியா சொல்ல வரலங்கிற ஒரு வருத்தம் இருந்துட்டே இருக்கு. அட்லீஸ்ட் என் பொண்ணுக்காவது ஒழுங்கா தமிழ் சொல் கற்றுக் கொடுக்கணுங்கிற பயமும் ஆர்வமும் பொறுப்பும் இப்போ ஜாஸ்தியா இருக்கு. ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா வந்து இப்போ இந்த பசங்கெல்லாம் பேசும்போது இந்த வயசுல நாங்களாம் இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரியல. அவன் பத்தாவது படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து தனக்கு தன்னோட கண்டுபிடிப்பையும் அந்த கண்டுபிடிப்புக்கான தேவையும் அது எப்படி ஒர்க் பண்ணுங்கிற விஷயத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில அவன் வெற்றி எப்படி சாதிச்சாங்கிற விஷயத்த வரைக்கும் சொல்ல முடியுது. எனக்கு அது புரியல. எப்படி வந்து நாம் வந்து எப்பவுமே அடிக்கடி நான் யோசிக்கிற விஷயம் தான், ஜெயிச்சுட்டே இருக்கவே முடியாது. ஆனா கீழே போனதுக்கு அப்புறம் மேலே வர்றதுக்கு பயங்கரமான ஸ்ட்ரென்த் வேணும். ஸோ மேலே இருக்கிறவங்களே கீழே போனால் மேலே வர்றதுக்கு ஸ்ட்ரென்த் வேணும்னா அப்போ கீழே இருக்கிறவங்க மேலே வர்றதுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் வேணும். அந்த ஸ்ட்ரென்த் உங்ககிட்டயே தான் இருக்கு, வெளியிலலாம் கிடையாது. எனக்கு இது வேணும், நான் இதை சாதிப்பேன்னு மனசால நீங்க நம்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்துருச்சு, டைம் தான். ஸோ இது மட்டும்தான் நான் வந்து சொல்லி முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்புங்க, நீங்க நம்புனீங்கன்னா உங்களால சாதிக்க முடியும்னு நம்புனீங்கன்னா, டேய் தம்பி ஜெயக்குமார், நீ இது வரைக்கும் ஒன்றும் சாதிக்கல, நிறைய சாதிக்கணும், உங்களை தான் நம்பி இருக்கோம் நாங்கெல்லாம். அதனால நீ இப்பவே ரிலாக்ஸ் ஆகி தூங்கிடாத, உனக்கு தூக்கம் தேவையில்லை இப்போதைக்கு. அதே மாதிரி இங்கே வந்திருக்கிற சாதனையாளர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், உங்களுடைய சாதனைகள் வந்து இப்போதைக்கு இங்கே வந்திருக்கிறது ஒரு சின்ன ஒரு ஊந்துகோல், அவ்வளோதான். சாதிச்சுட்டு தான் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்கு, நிறைய விஷயம் சாதிக்கணும். நீங்க சாதிச்சு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.